ஆட் மக்களை அழித்த பிறகு தெமுட் பழங்குடியினர் அவர்களுக்குப் பிறகு அதிகாரத்திலும் பெருமையிலும் வெற்றி பெற்றனர். தெமுட் மக்கள் ஆட் மக்களைப் போலவே கடின உழைப்பாளிகள் மற்றும் சிறந்த கைவினைஞர்களாக இருந்தனர். அவர்கள் மலைகளின் உச்சியில் கட்டிடங்களை உருவாக்கி அழகான வீடுகளில் வாழ்ந்தனர். அவர்களின் நிலங்கள் வளமானவை. இது அவர்களுக்கு ஏராளமான ஆரோக்கியமான பயிர்களையும் கொடுத்தது. ஆனால் அவர்களின் பொருள் செல்வம் பெருகியதால் அவர்களின் சிதைந்த வழிகளும் அதிகரித்தன. பழங்குடியினர் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவர்களாக இருந்தனர். பணக்காரர்களும் ஆடம்பரமானவர்களும் கொடுங்கோலர்களாக மாறினர். அதற்கு பதிலாக பழங்குடியினர் சிலைகளை வணங்கினர். நபிகள் நாயகம் சலே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காலகட்டத்தில் பிறந்தார்கள். அவர் ஒரு உண்மையான மற்றும் புத்திசாலி நபர் என்று அறியப்பட்டார். அவரது அற்புதமான குணங்களுக்காக மக்கள் அவரை நேசித்தார்கள் மற்றும் மரியாதை செய்தனர். சிலை வழிபாடு பற்றிய நம்பிக்கைகள் அவர்களின் மூதாதையர்களால் ஆண்கள் மற்றும் பெண்களின் இதயங்களில் ஆழமாக வேரூன்றியுள்ளன. இது சமுதாயத்தில் உள்ள பிரச்சனை என்பதை நபிகள் நாயகம் உணர்ந்து அதை சரி செய்ய முயன்றார். பழங்குடி தலைவர்கள் கூட ஊழல் மற்றும் கெட்ட மனிதர்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர்கள் சும்மா வழிபாடு செய்து அனைவரையும் அவ்வாறு செய்ய ஊக்குவித்தார்கள். அல்லாஹ்வை வணங்குபவர்களையும் தண்டித்தார்கள். இருப்பினும் சலே அல்லாஹ்வின் தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். வல்லமையும் வல்லமையுமான அல்லாஹ்வைத் தவிர அவர் யாருக்கும் பயப்படவில்லை. யாருக்கும் அஞ்சாமல் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார். மக்களே, அல்லாஹ்வை வணங்குங்கள். அவரைத் தவிர உங்களுக்கு வேறு கடவுள் இல்லை. நபி சல் அவர்கள் கூறினார்கள். ஆனால் பழங்குடியினர் பதிலளித்தனர், ஓ சலே, நாங்கள் எப்போதும் உன்னை விரும்புகிறோம். ஒரு நாள் நீ எங்கள் தலைவனாக வருவாய் என்று நாங்கள் நினைத்தோம். இப்போது ஏன் எங்களை அல்லாஹ்வை வணங்கச் சொல்கிறீர்கள்? எங்களுடைய தெய்வங்களை விட்டுவிட்டு உங்களுடையதை வணங்கும்படி நீங்கள் எப்படி எங்களை கேட்க முடியும்? நம் முன்னோர்கள் கூட வணங்கிய நம் தெய்வங்களை எப்படி மறப்போம்? உங்கள் கடவுளை நாங்கள் நம்பவில்லை. இந்த தருணத்தில்தான் நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் இடையிலான போராட்டம் தொடங்கியது. இது எளிதான பணி அல்ல என்பதை சாலே அறிந்திருந்தார். ஆனால் நபிகள் நாயகம் அல்லாஹ்வை நம்பினார் மற்றும் காஃபிர்களுக்கு எதிராக போராடினார். மேலும் இந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக அவர் குறிப்பாக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதை அறிந்திருந்தார்.
ஒரு நாள் பழங்குடியினர் மலை உச்சியில் உள்ள ஒரு பெரிய பாறையைச் சுற்றி கூடினர். அவர்கள் நீண்ட நேரம் பாறையை வணங்கினர். குழந்தைகள் தங்கள் தந்தையைக் கண்டதும் பாறையையும் வணங்கத் தொடங்கினர். இதைக் கண்ட நபியவர்கள் வருத்தமடைந்து அவர்களிடம், என் மக்களே, ஒரே உண்மையான கடவுளான அல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்யுங்கள். அப்போது அவர்களில் ஒருவர், ஏன் எங்களை அல்லாஹ்விடம் மட்டும் பிரார்த்திக்கச் சொல்கிறீர்கள்? ஏனெனில் அவன் உன்னை படைத்தான் என்றார். நபிகள் நாயகம், சூரியன், சந்திரன், மலைகள், கடல்கள், நீங்கள் சுற்றிப் பார்க்கும் அனைத்தையும் அவர் உங்களுக்கு கொடுத்தார். அப்போது தலைவன் ஒருவன் முன் வந்து, எங்களுக்கு ஒரு அதிசயத்தைக் காட்டு, ஒரு அதிசயத்தைக் காட்டு, நாங்கள் உன்னை நம்புவோம் என்றார். பின்னர் அவர் ஒரு பாறையைச் சுட்டிக்காட்டி, பத்து மாத கர்ப்பிணியாகவும் உயரமாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கும் ஒரு ஒட்டகத்தை பாறையிலிருந்து எங்களுக்காக உருவாக்கும்படி உங்கள் இறைவனிடம் கேளுங்கள். நபியவர்கள் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, அல்லாஹ் இந்த அற்புதத்தை நிகழ்த்தினால் அல்லாஹ்வை ஒரு உண்மையான கடவுள் என்று நம்புவதாக உறுதியளிக்கிறீர்களா? நான் அவருடைய அப்போஸ்தலன் என்பதை ஏற்றுக்கொள்வாயா? ஆம் என்று பதிலளித்தார்கள். நபிகள் நாயகம் அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். முதலில் பாறைகள் உடைந்து சிதறும் சத்தத்தை மக்கள் கேட்டனர். அப்போது திடீரென அந்த பாறை உடைந்து விழுந்தது. அங்கே ஒரு அழகிய ஒட்டகம் இருந்தது. அது பெரியதாக இருந்தது. அவளும் கர்ப்பமாக இருந்தாள். ஒட்டகத்தை பார்த்த மக்கள் ஆச்சரியப்பட்டனர். அவர்களால் தங்கள் கண்களையே நம்ப முடியவில்லை. சிலர் தாங்கள் பார்த்ததை உடனடியாக நம்பினர். ஆனால் சிலர், குறிப்பாக பணக்காரர்கள் மற்றும் சக்தி வாய்ந்தவர்கள், இது மந்திரம் என்று நினைத்தார்கள். ஒட்டகத்தை அல்லாஹ் தன் மகிமையால் பாறையிலிருந்து வெளியே கொண்டு வந்தான் என நபிகளார் ஒட்டகத்தின் முன் சஜ்தா செய்தார்கள். இன்னும் சிலர் ஒட்டகத்தின் முன் சஜ்தா செய்தார்கள். அதேபோல் அவர்கள் இப்போது அல்லாஹ்வின் சக்தியை நம்புகிறார்கள். அவர்கள் தங்கள் கண்களுக்கு முன்னால் ஒரு பெரிய அடையாளத்தைக் கண்டார்கள். நபிகள் நாயகம் சொன்னது உண்மை என்றார்கள். அல்லாஹ் தான் உண்மையான கடவுள். ஆனால் இப்போதும் விசுவாசிகளின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே இருந்தது. மற்றவர்கள் பிடிவாதமாகவும் கெட்டுப் போனவர்களாகவும் அல்லாஹ்வை நம்ப மறுத்தவர்களாகவும் இருந்தனர். அந்த ஒட்டகம் சலேயின் செய்திக்கு அடையாளமாக மாறியது. மூன்று நாட்களுக்குப் பிறகு அந்த ஒட்டகம் அழகான இளம் ஆண் ஒட்டகத்தை பெற்றெடுத்தது. மிக விரைவில் ஒட்டகமும் அவளுடைய மகனும் பாசத்திற்கும் கருணைக்கும் அடையாளமாக மாறியது. அதைக் கண்ட பழங்குடியினர், இது சாலிஹின் ஒட்டகம் என்றார்கள். பிறகு நபியவர்கள் தம் மக்களை நோக்கி, என் மக்களே, அல்லாஹ்வை வணங்குங்கள் என்றார்கள். அவனைத் தவிர வேறு கடவுள் இல்லை. இது உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான அத்தாட்சியாகும். இந்த ஒட்டகம் உங்களுக்கு ஓர் அடையாளம். எனவே அவளை அல்லாஹ்வின் பூமியில் மேய்ச்சலுக்கு விட்டுவிடுங்கள். அதை காயப்படுத்தாமல் கவனமாக இருங்கள். அப்படி செய்தால் அல்லாஹ் உன்னை தண்டிப்பான். நாட்கள் கடந்தன. அந்த ஒட்டகம் ஒரு சிறப்பு ஒட்டகமாக வளர்ந்தது. அது பள்ளத்தாக்கில் உள்ள செடிகளை தின்று கிணற்றில் உள்ள தண்ணீரை குடித்தது. ஒரே நாளில் கிணறுகளில் உள்ள அனைத்து தண்ணீரையும் குடிக்க முடியும் என்றும் வேறு எந்த விலங்குகளும் தண்ணீரை நெருங்க முடியாது என்றும் கூறப்படுகிறது. ஒட்டகம் தமுதில் உள்ள அனைத்து மக்களுக்கும் போதுமான பால் உற்பத்தி செய்யக்கூடியது என்றும் கூறப்பட்டது. முதலில் அல்லாஹ்வின் இந்த அற்புதத்தால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் விரைவில் காஃபிர்கள் விரக்தியடையத் தொடங்கினர். மக்களை தங்கள் சிலைகளிலிருந்து விலக்கிய தற்காக அவர்கள் நபியை வெறுத்தார்கள். அவர்களின் வெறுப்பு இப்போது அல்லாஹ்வின் அற்புதம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒட்டகத்தின் மீது திரும்பியது. தமுத் கோத்திரம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. ஒரு பாதி முஸ்லிம்கள் அல்லாஹ்வையும் அவரது நபியையும் நம்பியவர்கள், மற்றொன்று நபிகள் நாயகம் பொய் சொல்கிறார்கள் என்று நம்ப மறுப்பவர்கள். காஃபிர்கள் முஸ்லிம்களை கேலி செய்தார்கள். அவர்கள் தங்கள் நம்பிக்கைகளை கேலி செய்தார்கள். சலே கடவுளின் நபி என்று நீங்கள் நம்புகிறீர்களா? காஃபிர்கள் கூறினார்கள், ஆம், அவருடைய செய்தியை நாங்கள் நம்புகிறோம். சலேயின் தோழர்களும் பின்பற்றுபவர்களும் பதிலளித்தனர், அல்லாஹ்வையே உண்மையான கடவுள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் காஃபிர்கள் அல்லாஹ்வை வெளிப்படையாக மறுத்தனர். அவர்கள் தமூதின் செல்வந்தர்கள் மற்றும் சக்தி வாய்ந்த மனிதர்கள். சில தலைவர்களும் நபிக்கு எதிராக இருந்தனர். நபிகள் நாயகம் அவர்களின் நம்பிக்கைகளுக்கு ஆபத்து என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். எனவே ஒரு இரவில் இந்த தீய மனிதர்கள் ஒன்று கூடி ஒட்டகத்தை கொல்ல ஒரு சதித்திட்டம் தீட்டினார்கள். அவர்கள் ஒன்பது வலிமையான ஆண்களை சமாதானப்படுத்த தங்கள் மனைவிகளின் உதவியை பெற்றனர். இந்த ஒன்பது பேரும் ஒட்டகத்தையும் அவளது குழந்தையையும் கொல்ல சம்மதித்தனர். அடுத்த நாள் ஒட்டகத்தை உன்னிப்பாக கவனித்து அதன் அனைத்து அசைவுகளையும் கவனித்தனர். ஒட்டகம் கிணற்றில் குடிக்க வந்தபோது ஆண்களில் ஒருவர் அதன் காலில் அம்பு எய்தினார். ஒட்டகம் சத்தமாக அழுது ஓட ஆரம்பித்தது. ஆனால் அந்த ஏழை விலங்கு அதன் காலில் மாட்டிக்கொண்டதால் அதைச் செய்ய முடியவில்லை. மற்றவர்கள் ஒட்டகத்தை பின்தொடர்ந்து வந்து மற்றொரு காலில் வாளால் அடித்தனர். அந்த ஏழை விலங்கு அழுது கொண்டே கீழே விழுந்தது. அவர்கள் அனைவரும் தங்கள் வாளை பயன்படுத்தி அந்த விலங்கை துடைத்தனர். இறுதியில் அது இறந்துவிட்டது. கொலையாளிகளுக்கு வீர வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாடல்கள் மற்றும் கவிதைகளால் உற்சாகப்படுத்தப்பட்டது.
காஃபிர்கள் அல்லாவின் அற்புதத்தைக் கொன்றுவிட்டதால் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தனர். ஏழை ஒட்டகம் இறந்து கிடந்ததைக் கண்டு நபிகளார் மனம் உடைந்தார். இன்னும் மூன்று நாட்களுக்கு வாழ்க்கையை அனுபவியுங்கள், ஏனென்றால் கடவுள் அவருக்கு தண்டனையை அனுப்புகிறார். மகிழ்ச்சியுடன் நடனமாடிக் கொண்டிருந்த தீய மனிதர்களிடம் கத்தினான். ஏன் மூன்று நாட்கள் என்று கேட்டனர். தண்டனை சீக்கிரம் வரட்டும் என்றார்கள் கர்வத்துடன். நபி சல் அவர்கள் மீண்டும் ஒரு முறை மன்றாட முயன்றனர். என் மக்களே, நீங்கள் ஏன் தீய வழிகளை பின்பற்றுகிறீர்கள்? அல்லாவின் கருணையை பெறுவதற்காக அவனிடம் மன்னிப்பு தேடுங்கள். ஆனால் அவர்கள் அவன் பேச்சைக் கேட்காமல் தங்கள் கொண்டாட்டத்தை தொடர்ந்தனர். தீய மனிதர்கள் பின்னர் நபியையும் கொல்ல சதி செய்தார்கள். ஆனால் அல்லாஹ் நபியையும் அவருடைய சீடர்களையும் அவர்களின் தீய திட்டங்களிலிருந்து காப்பாற்றினான். துடன் தீயவர்களின் தேசத்தை விட்டு வேறு இடத்திற்குச் சென்றார்கள். நபிகள் நாயகம் எச்சரித்தபடி தண்டனைக்கான நாள் வந்தது. காஃபிர்கள் பாறையால் ஆன தங்களுடைய வீடுகளுக்குள்ளேயே பாதுகாப்பாக உணர்ந்தனர். திடீரென இடி மின்னல்கள் தோன்றி கடுமையான நிலநடுக்கங்களும் ஏற்பட்டன. நிலம் கடுமையாக அதிர்ந்தது. தமூதில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் விலங்கும் உயிர் பிழைக்கவில்லை. அவர்களுடைய பலமான கட்டிடங்களோ கல்வீடுகளோ அவர்களை பாதுகாக்க முடியவில்லை. தமுதுவில் இருந்த அனைத்து காஃபிர்களும் ஒரே நேரத்தில் தாக்கப்பட்டனர். என்ன நடக்கிறது என்பதை மக்கள் உணரும் முன்பே தமுதில் உள்ள அனைத்தும் அழிக்கப்பட்டன. கடவுளை நம்பிய மக்கள் மட்டுமே அந்த இடத்தை விட்டு வெளியேறியதால் காப்பாற்றப்பட்டனர். அல்லாஹ் தெளிவான வழிகாட்டுதலை அனுப்பினான். ஆனால் காஃபிர்கள் அவற்றை புறக்கணிக்கிறார்கள்.